NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை மாதம், அதாவது சூரியன் மகர ராசிக்கு வர்றது தான் தை மாதம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அனைத்து ராசிக்கும் தை மாதத்துக்கு உண்டான பொது பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது இது 20% தான் கோச்சார ரீதியாக பலன்கள். மீதி 75% உங்களோட பிறப்பு ஜாதகம், ஜனனகால ஜாதகம்னு சொல்லுவோம். அதை வச்சு தான் முழுமையான, அதாவது மீதி 75, இப்போ நம்ம சொல்கிறது 25%, மீதி 75% உங்கள் ஜனனகால அடிப்படையில் தான் துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ்ச்செல்வனின் அன்பு வணக்கங்கள். உங்கள் ராசிநாதன் செவ்வாய். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல கடகத்தில் நீச்சமான நிலையில் இருக்கிறாரு. முதல் 7 நாள் மட்டும்தான் அந்த நீச்ச நிலைமை இருக்கும். அதன் பிற்பாடு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் மறைகிறாரு. செவ்வாய் அசுபராகி செவ்வாய் 8ஆம் இடத்துல மறைவுறது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதனால் உங்கள் அந்தஸ்து கௌரவம், இப்போ உங்கள் ராசியை சனி பகவான் பார்க்குறாரு, குரு பகவான் பார்க்கறதுனால உங்கள் அந்தஸ்து கௌரவம் மதிப்பு மரியாதை எல்லாமே கொஞ்சம் நல்ல விதமாகவே இருக்குதுங்க. அதில் ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி உங்கள் 2ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறதுனால, அதாவது புதன் பகவான் இருக்கிறாரு, முதல் 10 நாள் இருப்பார். அதுக்கப்புறம் உங்களோட 3ஆம் பாவகத்துக்கு போயிடுவார். புதன் இருக்கும்போது நல்லாவே, அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழல்கள் நல்லாயிருக்கும். தன வரவு நல்லாயிருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமைகள் நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி 3ஆம் இடத்துக்கு முதல் 10 நாள் வரைக்கும் தான் புதன் இங்கே 2ஆம் இடத்துல இருப்பார். அடுத்து 18 நாள் சூரியனோட சேர்ந்து குருவோட பார்வையில் புதன் இருப்பாருங்க. இதனால் 3ஆம் இடம் நல்லா இருக்குங்க. 3ஆம் இடம் நல்லா இருக்குன்னா என்ன, இப்போ சூரியன் குருவோட பார்வையில் இருக்கிறது சிவராஜ யோகம்னு சொல்லுவான். 3ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல அது நடக்கிறதுனால இளைய சகோதரன் சகோதரிகளால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். அதே மாதிரி எடுத்துக்கொண்ட முயற்சிகள்லாம் பலிதமாகக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தாய் மீது கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. தாய் வழி உறவுகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அதே மாதிரி 4ஆம் இடத்துக்கு சுக்கிரன் முதல் 14 நாள் இருக்கும்போது வீடு வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு நல்ல விதமான அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் முதல் 14 நாள் தை மாதத்துக்கு 14 நாள் நல்லாவே இருக்குது. அந்த காலத்தில் வீடு வாகனம் யோகம் உங்களுக்கு நல்ல விதமாக செயல்படுங்க. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு.
ஏற்கனவே வந்து ராகு இருக்கார். முதல் அதாவது இரண்டாவது 16 நாள் வந்து சுக்கிரன் வந்து உங்கள் ஐந்தாம் இடத்துக்கு அவங்க ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது உங்கள் ஐந்தாம் இடம் வந்து சுபத்துவமாகும். அப்போ ஆகும்னா என்ன, ஐந்தாம் இட சுப பலன்கள். இப்போ கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். சுக்கிரன் அங்கே போகும்போது ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. அதே மாதிரி ஏற்கனவே வந்து வயசான பெரியவங்க குழந்தைங்க நம்மளை பார்க்கவே மாட்டேன்றாங்க, பெத்த பசங்க பார்க்க மாட்டேன்றாங்க, அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் மாறக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்கும். பெற்றவங்களாம் வந்து அந்த குழந்தைகள் வந்து அனுசரணையாக பார்ப்பாங்க. அதே மாதிரி உங்களோட ஆறாம் இடத்துக்கு சனியோட மூன்றாம் பார்வை இருக்கிறதுனால வேலைகளில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அது சனி பயிற்சிக்கு பிற்பாடு தான் அது மாறும். உங்களோட ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் ஒரு நல்ல விதமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. நண்பர்கள் மூலியமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் வந்து உண்டு. தொழில்துறை பார்ட்னர் மூலியமாக உங்களுக்கு சாதகமான பதில்கள் உண்டு. அதே மாதிரி எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் தடை தாமதம் செய்யத்தான் பண்ணத்தான் செய்வார். தடை தாமதம்னா திருமண தடைகள், வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறோம் ரொம்ப நாளாக கொஞ்சம் முடியலை அப்படின்ற தடைகள்லாம் தடை தாமதத்தை வந்து 8ல் இருக்கிற செவ்வாய் வந்து கொஞ்சம் கொடுக்க தான் செய்வார். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் 7 நாள் இருப்பார். அப்போம்போது உங்களோட தந்தையோட உடல்நிலைகளை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் முதல் 7 நாள். அதை வந்து விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். அதுக்கப்புறம் 10ஆம் இடத்த சனி பார்க்கறதுனால தொழில்கள் கொஞ்சம் நல்லா தான் போகும். எந்த ஒரு முதலீடும் பெரிய முதலீடு இந்த காலகட்டத்தில் சனி பயிற்சி வரைக்கும் போடாமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி உங்களோட 11ஆம் இடம் வந்து கேது பகவான் இருக்கிறாரு. குருவோட பார்வையில் இருக்கிறதுனால மூத்த சகோதரன் சகோதரிகளால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து மனம் ஆகக்கூடிய தன்மைகள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்குதுங்க. அதே மாதிரி மூத்த சகோதரன் சகோதரிகளால் வந்து அனுகூலங்கள் ஆதாயங்கள் இருக்குது. அதே மாதிரி உங்களோட 12ஆம் இடம் வந்து இயல்பாக இருக்கிறதுனால வெளிநாடு வாய்ப்பு, வெளிநாடு போய் வேலை செய்யணும் அப்படின்ற, வெளிநாடு வேலை சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல விதமாகவே இருக்கும். அதே மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கிறது தொழில்கள், அதாவது ட்ராவல்ஸ் வச்சு நடத்துறது, ஆட்டோ ஓட்டுறது, கார் ஓட்டுறது, அந்த மாதிரி தொழில்கள்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல பயன்களை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குங்க.
இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தான். 25% தான் கோச்சார ரீதியாக வந்து பலன்கள். மீதி 75% வந்து உங்கள் ஜனன ஜாதக அடிப்படையில் தான் வந்து நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ராசிங்கிறது உடல், ராசியை வச்சு தான் இப்போ நம்ம சொல்லிகிட்ருக்கோம். லக்னம்ங்கிறது உயிர், அதை வச்சு தான் தசாபுக்தி அமைப்புகளை கனெக்ட் பண்ணி தான் நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்க, உங்களுக்கு ஏன் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது, ஏன் நல்லது, என்ன எப்படி நல்லது எப்போ நடக்கும், அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து ஜனன ஜாதகத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு துல்லியமான பலன்களை வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.